இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில பெரிய பெரிய ஆடுகள் வாங்கியிருக்காங்க. சிவகில சேர்ற 4 அடி வெயிட் இருக்கிற ஆடு. ஜி வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
குமாரண்ணா.
முகமது இம்தியாஸ்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டுக்கு புடிச்சீங்க?
இது 36,000. ஆமாம்.
36,000. ரேட் பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. அந்த ஆடுகள்லாம் யாரு? இது எல்லாம் உங்க குரூப் தானா?
ஆமாம், இது நம்ம எல்லா குரூப் தான்.
எல்லாம் ஒரே குரூப் தான்.
எல்லாம் ஒரே குரூப்.
கிட்டத்தட்ட ஒரு 5 ஆடுகள் பிடிச்சிருக்காங்க. அது என்ன ரேட் வருது அந்த பெரிய ஆடு? 40 ரூபாய்க்கு. எல்லாமே பக்ரீத்துக்கு போதா?
எல்லாம் பக்ரீத்துக்கு போகும்.
அந்த மாதிரி பெரிய கடைகள் நிறைய வந்திருக்கா?
ஆ வந்திருக்கு, உள்ளே இருக்குது.
உள்ள இருக்கு. அந்த மாதிரி ஆடுகள் வந்து ரேட் கம்மியா கிடைக்கா எச்சா கிடைக்கா?
இல்லை, ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன் உங்க ஊர்ல வாங்கினா என்ன ரேட் வரும் இந்த சைஸ்ல?
நம்ம ஊரில் சேம் ரேட் தான் வரும், ஒரு சேம் ரேட் தான்.
சேம் ரேட் தான் வரும். எல்லாமே பக்ரீத்துக்கு போகுது.
எல்லாம் பக்ரீத்துக்கு.
அப்படியே எல்லாத்துக்கும் பக்ரீத் மிஸ் பண்ணிருக்கேன்.
ஓகே, விஷ் பண்ணிக்கலாம். Happy Bakrid.
Happy Bakrid. Thank you.
Okay, thank you.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, சாரி அருமையான மயிலம்பாடி அடித்தெரிஞ்சு கிடாய் வாங்கியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பக்ரீத் கிடாயா வாங்கியிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர். இப்ப நம்ம சந்தையில வந்து பக்ரீத் கிடாய் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது என்ன துடுப்பி பிரிவுல சேருமா இல்ல மயிலம்பாடியில சேருமா?
மயிலம்பாடி. மயிலம்பாடி.
மயிலம்பாடி தான். எத்தனை பல்லுண்ணா?
2 பல்லு.
2 பல்லு. என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
22.
22. என்ன ரேட்டு சொன்னாங்க?
ம், அது சொல்லுவாங்கல்ல அவங்க பொருள்.
அதுதான் என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க சொல்லுவாங்க 30 ரூபா சொல்லுவாங்க, 25 ரூபா சொல்லுவாங்க.
நீங்க 22 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
விலை எப்படி பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்லங்கிறாங்க.
பரவாயில்ல. சரி ஓகேண்ணா. அப்படியே எல்லாத்துக்கும் பக்ரீத் விஷஸ் சொல்லிடுங்க.
ஓகேண்ணா, thank you.
Thank you. சரி மைக் மைக்
மைக்.
அது அடையாளத்துக்கு. வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில பக்ரீத் கிடாய்கள் பெரிய பெரிய கிடாய்கள் வரத்து அதிகமாவே இருக்கு. ஆனா விற்பனை ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் கிடாய்கள் வரத்து அதிகமா இருக்குங்காட்டி விற்பனை கொஞ்சம் மந்தமா போயிட்டு இருக்கு. அப்படியே உள்ள போய் பாத்துடலாம் என்ன ரேட் வருது என்ன இதுன்னு. அக்கா, இதெல்லாம் என்ன ரேட்டுக்கா வரும்? ஒவ்வொன்றும் 30 ரூபா ரேஞ்சுக்கு வருது. எல்லாம் 2 பல் தரத்தில் இருக்குங்களா? 2 பல்லு 4 பல்லு. சரிக்கா. இந்த குட்டியெல்லாம் ஜோடியா? ஒவ்வொன்னு ஜோடி 11 ரூபா. 3 மாசம் குட்டி இருக்குங்களா? சரி ஓகே. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொம்போட கிடா 2 செம்பரி கிடா வச்சிருக்காங்க. இது என்ன வாங்கிருக்கீங்களா? சேலா? சேல் தான். டீட்டெயில் மட்டும் சொல்ல முடியுமா?
அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம், சொல்லுங்க. கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர். இந்த ரெண்டு செம்மறி கடை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஒன்று என்ன ரேட்ல வருது?
ஒன்று 15,000 ரூபா வருங்க.
15 ரூபா.
ஆமாம் ஆமாங்க.
பக்ரீத் கடைங்களா?
எல்லாம் வந்து 13 மாதம், 13 மாதம் வயசுங்க.
13 மாசம் ஆகுது.
ஆமாம்.
வெயிட் எத்தனை கிலோ இருக்குண்ணா?
எல்லாம் பார்த்தீங்கன்னா 35 கிலோ வருங்க லைவ் வெயிட்டு.
இந்த மாதிரி கடைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எல்லாம் முடிஞ்சதுங்க, நெக்ஸ்ட் இயர் தான்.
நெக்ஸ்ட் இயர் தான். சரி, ஓகே. இப்போ வந்து ஃபைனல் என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க?
இது 13 ரூபாய் கேட்குறாங்க.
13 ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா.
Thank you.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தை விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இப்போ சுமாராக தான் போகுதுங்க.
சுமாரா தான் போகுது. எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
20 கொண்டு வந்துடுங்க. ஒரு 10 விரிச்சு 10 இருக்குது.
10 உருப்படி இருக்கு.
இருக்குது.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க? மேய்ச்சல் கருத்துல
இதெல்லாம் 4 மாதத்து குட்டி. 4 மாதம் 3 மாதம்
4 மாசம் 3 மாசம். என்ன ரேட்னா வரும்?
குட்டி ஜோடி 13 ரூபா வரும்.
ஜோடி 13 ரூபா.
ஆமாம்.
எல்லாமே எந்த ஏரியா குட்டினா?
எல்லாம் கன்னிவாடி குட்டி.
கன்னிமாரி குட்டி. அது உங்களுக்கு தானா?
அது நம்மளது.
அதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அது ஜோடி 12 ரூபா வரும்.
அது 5. அது எத்தனை மாசம் இருக்குங்க?
அது ஒரு 4 மாதத்து குட்டி.
அது எந்த ஏரியாண்ணா?
அதுவும் கன்னிவாடி குட்டி தான்.
கன்னிவாடி குட்டி தான். இந்த மாதிரி குட்டி வாங்கினா நேரா பக்ரீத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்த வருஷம் ரெடி பண்ணிக்கலாம்.
அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
இது ரெட்டியாபுரத்து குட்டி வரும், திருமங்கலத்து குட்டி வரும், கன்னிவாடி குட்டி, முத்தூர் குட்டி எல்லாமே வரும். பாளையத்து குட்டி கூட வரும்.
பாலைக்கு குட்டி வரும். என்ன குட்டி வேணாலும் உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம்.
கான்ட்ராக்ட் பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்ம 730 54 91 969 உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்க நம்பரு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
அடாடா இருங்க. இந்த மாதிரி பக்ரீத் கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95ங்க, 97 97 79ங்க, 37.
79 37. எல்லாமே 2 பல் 4 பல் தரத்தில் இருக்கிற பக்ரீத் கடாய்கள் 22 25 ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. கோபியில வந்து அண்ணன் பட்டி போட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு. ஆனா இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
23 ரூபாய்க்கு கம்மி கொடுக்கணும்.
23 கம்மியா கொடுக்க மாட்டீங்க.
கொடுக்க மாட்டோங்க.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணலாங்க.
எதுக்கு மறுபடியும் ஒரு வேணா நம்பர் சொல்லிருங்க.
95ங்க, 97 97 79 37.
37. இன்னைக்கு எத்தனை கடாய் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி இருக்கு?
5 இருக்கு போனாங்க, 5 வித்துட்டுன்னு ஒரு 10 இருக்குது.
10 ரூபாய்க்குள்ள இருக்கு. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கி நண்பர்களே. பெரிய பெரிய ஆடுகள் நிறைய வரத்து இருக்கு. அதை வீடியோலயே பார்த்துருப்பீங்க. அப்படியே காமிச்சிட்டே போயிடலாம். செம்பரி கடாய்கள் தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால அப்படியே காமிப்போம். ஐயா அப்படியே கொஞ்சம் ஏன் இது என்ன வாங்கிருக்கீங்களா? கொடுக்கறதா? என்ன ரேட்னா வரும்? 25. எத்தனை பல் போட்டிருக்கு? 4 பல் தரத்தில் இருக்கு. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? 20 ரூபா மட்டும் மோதுறாங்க. இந்த மாதிரி கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவசம் ஒரு 20 உருப்படி இருக்குண்ணா.
20 உருப்படி. எல்லாமே செம்பரி தான்.
எல்லாமே செம்மறி தான்.
என்ன இது வேணா ரேட் அதிகமா இருக்கா இல்ல
இதை விட ரேட் அதிகமாக இருக்குண்ணா. 25, 26, 30 எல்லாமே அந்த ரேட்டில் இருக்கு.
இந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம்.
அந்த மாதிரி வேணும் வாங்கி.
அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
7871624170.
சரி, ஓகே. மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்துல இருந்து இந்த கடை கொண்டாந்துருக்காங்க. இந்த மாதிரி கடாய்கள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கறி பிடித்ததோட ஜம்முன்னு இருக்கிற கடாய்கள் இருக்கு. கடாய் வரத்து அதிகமாக தான் இருக்கு. எல்லாம் விற்பனை முடிஞ்சு அங்கங்க வாங்கி கட்டி வச்சுட்டாங்க நிறைய கடாய். அது உங்களுதா வாங்கியிருக்கா? சேல்ஸுக்கு என்ன ரேட்னா வரும்? 22. பல்லுங்க? 2 பல் தரோம். இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா பக்ரீத்துக்கு? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மள்ட்ட இருக்குங்க 30 உருப்படி இருக்குது.
இன்னும் 30 உருப்படி இருக்கு.
ஆ இருக்குது.
எந்த ஊர்னா நீங்க?
நம்ம காங்கேயம்.
வாங்க. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
956669 011.
உங்க பேரு?
இம்ரான்.
இம்ரான். சரி, ஓகேண்ணா. ஃபார்ம் பேரு?
இல்லை, ஃபார்ம் கிடையாது, நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறோம்.
வளர்ப்பு தான்.
ஆ இருக்கும்.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி கிடாய்கள் வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பக்ரீத்துக்கு வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பார்த்தோம்னா கிடாய்கள் வரது நிறையவே இருக்கு. அங்கங்க விற்பனையும் நடந்துகிட்டு இருக்கு, முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
25 ரூபா சொல்லுதுங்க.
25. எத்தனை பல் தரத்தில் இருக்கு?
அது பெருசு மொட்டை 6 பல்லு, எல்லாம் 4 பல்லுங்க.
மீதி எல்லாம் 4 பல்லு.
ஆமாங்க,
விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
கேட்டால் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா.
வாங்கி கொடுக்கலாம். இது வந்து எத்தனை கிலோ வெயிட் வரும் உயிரோட?
நான் அது பெருசு 40 கிலோ வரணும், இதெல்லாம் 30 கிலோ வரணும்.
நீங்க எப்படி வியாபாரியா இல்லை பட்டி ஓட்டிருக்கீங்களா?
வியாபாரங்கண்ணா.
வியாபாரம் தான்.
ஆமாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் இருக்கு உங்ககிட்ட?
நான் 10 உருப்படி இருக்குங்க, இன்னும் இருக்குங்க.
இன்னும் 10 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
கொடுத்துடலாங்க.
அப்படியே சொல்லிருங்க.
93 61 20 54 83ங்க.
எந்த ஊர்னா?
ஊத்துக்குளிங்க.
ஊத்துக்குளி. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. இந்த பதிவில் வந்து செம்பரி மற்றும் இந்த கடாயில் மட்டும் பார்த்துடலாம். அந்தல பார்த்தோம்னா நல்ல கொம்போட பெரிய கடாய் ரெண்டு நிக்குது. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 38. ரெண்டுமா? எத்தனை பல்னா? 4 பல் 2 பல் தரத்தில் இருக்கு. 38 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுதா? அவருது. அது என்ன ரேட்னா வரும்?
இது 17க்கு வாங்கணும்.
வாங்கினது நீங்க விக்கிற கொண்டாந்துருக்கீங்களா வாங்கினதா?
விற்கலாம்னு தான் கொண்டாந்து கேட்கலையே.
கேட்கல. ஆனா இன்னைக்கு ஆடு வரது அதிகமா இருக்க மாட்டிருக்கு, எல்லாம் மந்தமா அப்படியே ஸ்டாக் ஆன மாதிரி கிடக்குது.
அதே
சரி சரி.
மாப்பிள்ளை தான் கேட்குறாரு 13 17க்கு வாங்கி.
13 கேக்குறாரு, 17க்கு வாங்கி.
அப்புறம் என்ன பண்றது பாருங்க.
சரி சரி. இந்த மாதிரி ஆடு வேணும் கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணல பண்ணல பண்ணல.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மகிட்ட எத்தனை நாள் இருக்கு, நீங்க வந்தா சரி.
வந்தா சரி. பட்டி ஓட்டிருக்கீங்களா? பட்டி இருக்கா?
பட்டி இல்லைங்கன்னா வாங்கிட்டே லோக்கல் வைக்கிறோம்.
வாங்கிட்டு வைக்கிறீங்க.
ஆமாம், பட்டி கிடாய் இல்லைங்க, ஆடு வல்ல இருக்குது.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. ஆடெல்லாம் இருக்கு.
கிடாய் இல்லை, கிடாயும் இருக்குது.
சரி சரி. நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்ம அளவுக்கு ஒன்று ரெண்டு வச்சுக்கிறது.
நம்பர் ஏன் தர முடியுமா?
அண்ணா நம்பர் ஒன்றும் இல்லைங்கண்ணா.
அப்ப சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து.
சரி ஓகேண்ணா. அப்படியே நிறைய கடை வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பெரிய சைஸ். உங்களுதா? உங்களுது இல்லையா? இது இது என்ன ரேட்னா வரும்? ஜோடி 60 ரூபா. ரெண்டுமே எத்தனை பல்லுலாம் போட்டிருக்கு? ரெண்டு ரெண்டு பல்லு. கறி எடை எத்தனை வருங்க? 35 35 வரும். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வாங்கிட்டு வந்ததுதான். இது போக எத்தனை கடைகள் வச்சிருப்பீங்க?
ஒரு 10 கடை இருந்துண்ணா, எல்லாம் கொடுத்துட்டேங்க. 2 தான் இருக்குதுங்க.
இன்னைக்கு கொண்டாந்ததுங்க புளியம்பட்டியில இருந்து வந்திருக்கீங்க இல்ல?
புளியமேட்ல இருந்து. ஆமாண்ணா,
இன்னைக்கு எத்தனை சந்தை கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 10 கொண்டாந்தாங்க, எல்லாம் முடிஞ்சு 2 தான் இருக்குதுங்க.
சரி ஓகே.
ஆமாண்ணா,
உங்க நம்பர் இருந்தா கொடுத்துருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
கண்டிப்பாண்ணா. 9715932134.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
அது போக இந்த மாதிரி பெரிய தரல கடாய்கள் வேணாலும் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே பாத்தீங்கன்னா குறும்பையில வாங்கியிருக்காங்க. வாங்கிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமா? அப்ப இருங்க, அந்தல வந்துக்கிறேன். என்ன ரேட்னா வருது?
வாங்கியாச்சுங்க.
அதான் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
24 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ரெண்டு ஆடு, ரெண்டு சேர்ந்து
ரெண்டும் சேர்ந்துங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
26 ரூபா சொன்னாங்க.
26 சொல்லி 24க்கு வாங்கியிருக்கீங்க. விலை எப்படி பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
வருங்க, ஒரு வெயிட்டு தெரியலைங்க. ஆனால் வந்து ஆமாம், 10 கிலோ 12 கிலோ வருங்க.
வெயிட் அது முடி பாக்குறத புசு புசுன்னு இருக்கு, தோலை உரிச்சோம்னா ஒன்றும் இருக்காது, வீட்டுக்கு அளவா இருக்கும்.
ஆமாம்,
சரி சரிங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா இந்த சந்தையில்?
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க எங்கிருந்து வரீங்க?
திருப்பூருங்க, திருப்பூர்.
திருப்பூர். சரிங்க. அப்படியே பாத்தீங்கன்னா போயர் கடாய் ஒன்று வாங்கி கட்டி இருக்கிறாங்க. போயர் உங்களுதா?
இல்லை, நம்மளுது அது அவருது நினைக்கிறேன்.
அதே யாருது? உங்களுதா போயரு?
வேற பிடிச்சி கட்டி
யாருன்னு தெரியல, புடிச்சு கட்டியிருப்பாங்களாட்டு இருக்கு. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா பொட்டுல ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அது போக குறும்பையில் இங்கே ஒன்று பெருசா இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து அங்க ஆமாங்க.
ஏங்க ஏங்க பேட்டி எடுக்கிறீங்களா? இதான் பாருங்க, அங்க போய் அவங்க உட்காந்துக்குள்ள.
அவரைங்களா? அவர் கண்டபடி பேசுவார.
இந்த பார்த்தோம்னா அருமையான செம்பரி ஒன்று இருக்கு. ஆனா இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? 2 பல்லு. என்ன ரேட்னா வரும்? 25. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? 23 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. இன்னைக்கு கடை வரது அதிகமா இருக்க மாட்டிருக்கு செம்பரி எல்லாம்.
ஆமாங்க, நிறையா இருக்குது.
நீங்க வளர்ந்து கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரம்.
வியாபாரி தான். இந்த மாதிரி உருப்படி என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
நான் பார்க்கலாம், நான் பார்க்கலாம்.
பக்ரீத்துக்கு எத்தனை வச்சிருப்பீங்க?
எங்கிட்ட 10 30 40 ரூபாய்.
40 ரூபாய் இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
இல்லை, புளியம்பட்டி.
புளியம்பட்டி. அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
97 38 4 30 30.
97 38 4 30 30. இந்த கடை என்ன ரேட்டு வருங்க? 30,000. சரி ஓகேம்மா. அப்படியே உள்ள போனோம்னா அச்சு அச்சுன்னு தும்பிட்டே தான் போகணும் மாட்டிருக்கு. சளி மாட்டிருச்சு. இங்க சாதா படா சைஸ்ல கேட்டா செம்புலி செம்புலி தான் ஃபுல்லா இன்னைக்கு இறங்கி இருக்குப்பா சந்தையில. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. எல்லா செம்புலிகளும் இதை எடுத்துருவோம். அதான் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா அட்டகாசமா இருக்குது. அப்படியே கொஞ்சம் நேரத்துக்குங்க. அண்ணா வணக்கம். இது என்ன ரேட்டு வரும் ஆடு ஒன்றும்?
நான் ஒன்று 45 ரூபா சொல்லி சொன்னேன்.
45. எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
ஆமாங்க, ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பல்லு. இது என்ன ஏரியா கடாய்ங்க?
இங்கே அந்த அக்கறை சைடுங்க.
அக்கறை சைடு. ரெண்டு ரெண்டு பல்லு. எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா?
நான் உயிரோட 98 கிலோ இருக்குங்க ஒன்று ஒன்று.
உயிரடை ஒவ்வொன்றும் 98 கிலோ.
ஆமாங்க,
அடேங்க அப்பா. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
35 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. 37 ரூபா பிடிச்சிட்டு போகிறேன்.
37 ரூபாய்னா தான் ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா செம்மறியில?
ஆ, கண்டக்ட் பண்ணிக்கோங்க.
அது போக அதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
அது அப்படியே 19 ரூபா சொல்லிச்சுங்க.
மூணும் சேர்ந்தா ஒவ்வொன்றும்.
ஒன்று ஒன்று 19 ரூபா சொல்லிச்சுங்க.
சரி சரி. அதான் உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஒரே நிமிஷம். 63 699 42 772 72.
772. சரி ஓகேம்மா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.